வணக்கம். இன்னைக்கு தமிழ் ஆஃபீஸ் சேனலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாட்ஸ்அப்பில் புதுசாக வந்திருக்க ஃபீச்சர்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு 1 வீக் முன்னாடி வாட்ஸ்அப் ஒரு புது அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டில் நீங்கள் என்ன பண்ணிடலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்டேட்டஸ் போடலாம், உங்கள் ஸ்டேட்டஸ் வீடியோ போடலாம். நார்மலாக இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் டெக்ஸ்ட்டில் மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸில் பண்ணலாம், நீங்கள் வீடியோஸில் கூட பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராமில் இருக்கிற மாதிரி இப்போ வாட்ஸ்அப்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொண்டு வர போகிறாங்க. அந்த அப்டேட் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் லைவ் கொண்டு வர போகிறாங்க. அந்த லைவ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் ஒரு குரூப்பில் ஒரு லைவ் போடுறீங்கன்னா அந்த குரூப்பில் உள்ள எல்லாருமே உங்கள் லைவ் பார்க்க முடியும். இந்த அப்டேட் வந்து ஏப்ரல் மாதம் வர்றதா கூகுள் சொல்லியிருக்காங்க, அதாவது வாட்ஸ்அப் சொல்லியிருக்காங்க. இந்த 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 வாட்ஸ்அப் லைவுங்கிறது அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் www.whatsapp.comங்கிறதுல போய் பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்டேட்ஸில் இந்த இது அப்டேட் இருக்கும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமாகவே இந்த அப்டேட் வரும், கவலைப்படாதீங்க. ஓகே, வாங்க இப்போ 2017 பண்ணியிருக்கேன் அந்த அப்டேட்டை பற்றி பார்ப்போம், ஸ்டேட்டஸ் அப்டேட்டை பற்றி பார்ப்போம் வாங்க. ஓகே, நார்மலாக நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்டஸில் நம்ம எப்படி இப்போ video status and photo status போடலான்னு பார்க்கலாம் வாங்க. கீழே இருக்கிற அந்த ரவுண்ட் போட்டு ப்ளஸ் இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டேட்டஸ் நீங்கள் ஃபோட்டோவில் போடணுன்னா கரெக்டாக அதில் வச்சு ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த ஃபோட்டோ எடுக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு என்னோடய ஸ்டேட்டஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இது என்னோடய செகண்ட் ஸ்டேட்டஸு. இந்த ஸ்டேட்டஸ்லேயே நம்ம எப்படி இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்படி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த டெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த டெக்ஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். காஃபி டைம்ங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துக்கிறேன், காஃபி டைம் அப்படின்னு கொடுத்துக்கலாம். நீங்கள் டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கலாம் அதை. இதை எங்கே வேணால் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம், இங்கே கூட ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் ஃபோட்டோ கூட நீங்கள் அதாவது ஸ்டிக்கர்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். எதை வேணால் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் க்ராப் கூட பண்ணிக்கலாம், க்ராப் பண்ணி கூட போஸ்ட் பண்ணலாம். இந்த அப்டேட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் போடுற இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் மட்டும் நீங்கள் நினைப்பீங்க, இந்த ஸ்டேட்டஸில் வந்து நான் ஸ்டேட்டஸ் போட்டால் நிறைய பேர் பார்க்குறாங்களே, இது எப்படி நான் குறிப்பிட்டவங்க மட்டும் பார்க்குறது பார்க்க வைக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம்.
இப்போ எப்படி எல்லாரையும் பார்க்க விடாமல் குறிப்பிட்டவங்களை மட்டும் பார்க்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஸ்டேட்டஸ் போயிட்டு இந்த ரைட் சைட் டாப் கார்னரில் இந்த 3 டாட் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் ப்ரைவேசி அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அங்கே போயிட்டு my contacts expect அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு போயிட்டு நீங்கள் இதில் யார் யார் வேணால் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இவங்களெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, அதாவது இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த ஸ்டேட்டஸ் காட்டாது, மற்றவங்களுக்கு மட்டும் அந்த ஸ்டேட்டஸ் போகும். ஸோ இப்போ நீங்கள் எப்படி வீடியோ போடுறதுன்னு காட்டுறேன் வாங்க. திருப்பி அந்த ரவுண்ட் ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கிறத வீடியோவை எடுங்க. இப்போ ப்ரெஸ்
அது ஆக்சுவலி வீடியோவை எடுக்கும். ஓகே, நான் ஒரு 2 செகண்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ அது வீடியோவாக இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் கூட நீங்கள் டெக்ஸ்ட்லாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன வேணால் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸ்பெல்லிங் தப்பாக. ஓகே, இதெல்லாம் நீங்கள் எங்கே வேணால் போட்டுக்கலாம். ஓகே, நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ இது ஒரு வீடியோ ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் வாட்ஸ்அப்போட புதிய ஃபீச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு இந்த ஸ்டேட்டஸ் எப்படி யூஸ் பண்ணாமல் இருக்கும்னு தெரியும். ஸோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.